இந்த மாதிரி பழைய ஜியோ ஃபோனை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான Projector வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஜியோ ஃபோனை தனித்தனியாக அந்த மாதிரி கலட்டிக்கோங்க. அந்த பேனலெலாம் ரிமூவ் பண்ணதுக்கு அடுத்து அந்த டிஸ்பிளேயை வந்து லைட்டாக நெம்பி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த டிஸ்பிளேயுமே தனித்தனியாக கலட்ட போகிறோம். அதில் பேக் லைட் இருக்கும், அதுக்கடுத்து ரெண்டு ஃபிலிம் இருக்குங்க. அது வரைக்கும் நம்ம வந்து எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டதுக்கு அடுத்து நம்ம மொபைலை வந்து ஆன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து அந்த பேக் லைட் இருக்கா, அதுக்கடுத்து ரெண்டு ஃபிலிம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல கை வச்சு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல தான் ஃபோக்கஸாக லைட்டை வந்து அடிக்கணும். அதுக்காக எல்இடி லைட் ஒன்று எடுத்துக்கிறேன். அந்த ஃபோக்கஸாக வந்து வர்றதுக்காக இந்த மாதிரி கார்ட்போர்டை கொஞ்சம் வெட்டி அதில் அலுமினியம் ஃபைலை ஒட்டி இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். அப்போ மூலம் வந்து லைட் வந்து ஒரே ஃபோக்கஸாக வந்த மாதிரி அடிக்குங்க. அந்த இடத்துல வந்து இந்த டிஸ்பிளே இருக்கிற மாதிரி கரெக்டாக வந்து செட் பண்ணி வந்து விட்டுறணுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த செட்டப் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து லென்ஸை வந்து வைக்கணும். கான்வெக்ஸ் லென்ஸ் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி முன்னாடி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கிறேங்க. அப்போனா தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து ஃபோனை ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு இதை வந்து ப்ளே பண்ணி பார்த்தோம்னாலே பாருங்கள், அதோட இது வந்து எவ்வளோ சூப்பராக வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து அதில் ஏதாவது மூவிஸை வந்து இந்த மாதிரி வந்து போட்டு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து அழகாக தெரிய ஆரம்பிச்சிருங்க. அது வந்து பின்னாடி வந்து டிஸ்பிளே வந்து அதில் தலைகீழாக இருக்கணும். அப்படின்னா தான் முன்னாடி வந்து கரெக்டாக வந்து தெரியும். நல்லா எல்லாமே குவாலிட்டி நல்லா தாங்க இருந்துச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.